ஒரு ஊர்ல ராமு வேலு அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு பசங்களுமே நல்லா படிக்கக்கூடிய பசங்க தான். ஆனா டீச்சர் ராமுவை தான் எப்பவுமே பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்த வேலு டீச்சர் கிட்ட போய் கேட்குறான், நானும் நல்லா தான் படிக்கிறேன், ஆனா நீங்க ஏன் ராமுவே உயர்த்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு டீச்சர் ராமுவையும் கூப்பிட்டு ரெண்டு பேர் கையிலையும் ஒவ்வொரு புறாவை கொடுத்து, இதை நீங்க ரெண்டு பேரும் ஆளே இல்லாத இடத்துல போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேலு யாருமே இல்லாத நடுக்காட்டுல போய் அந்த புறாவை விட்டுட்டு வந்து டீச்சர் கிட்ட சொல்றான். ஆனா ராமு அந்த புறாவை அப்படியே கொண்டுட்டு தான் வரான். அப்போ டீச்சர் கேக்குறாங்க, ஏ ராமு நீ போய் விடல அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ராமு ஆளே இல்லாத இடமே இல்ல டீச்சர் அப்படின்னு சொல்றான். அதுக்கு வேலு, இல்ல டீச்சர் அந்த காட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு ராமு, இல்ல டீச்சர் ஆளே இல்லாத இடமே இல்ல, எங்க பார்த்தாலும் கடவுள் இருக்காங்க அப்படின்னு ராமு சொல்றான். ராமு புத்திசாலித்தனமா யோசிக்கிறது இப்பதான் வேலுக்கு புரியுது.